ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 14/8/2024க்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் கரெக்டாக 4ஆம் தேதி பாருங்கள், 939 ரிசல்ட்டு, சரிங்களா? ஸோ அதிலேருந்து கரெக்டாக 2 4 5வது நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 654 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? 654. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப அதே மாதிரி கேப் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன ரிசல்ட் வருது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதுலேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு மாதம் கேப் விட்டு, சரிங்களா? ஒரு மாதம் கேப் விட்டு நமக்கு இந்த இடத்துல 39 அப்படின்ட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 45 அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 49 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ இதில் வந்து கரெக்டாக நமக்கு 49 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் நமக்கு அடிக்கிற நம்பர் பாருங்கள், கரெக்டாக 39க்கு பிசி 39, 45க்கு பிசி 54, 94க்கு நமக்கு வந்து பிசியில் வந்து பார்த்திங்கன்னா 94 அப்படிங்கிற நம்பர் வந்து வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி கரெக்டாக நமக்கு இங்கே ஃபஸ்ட்டு இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, கரெக்டாக 324 324. ஸோ அதுலேருந்து கரெக்டாக 2 4 6வது நாள், சரிங்களா? 2 4 6வது நாள் சேம் நம்பர் பாருங்கள், 574 754. ஸோ அதே மாதிரி 2 4 6வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 0 15 750 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதுலேருந்து நம்ம கரெக்டாக 0 5. ஸோ ஒரு நாள் கேப் விட்டு இந்த இடத்துல நமக்கு 54 இருக்குது. ஸோ இங்கே ஒரு நாள் கேப் விட்டு 34ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இங்கே இருக்கிற நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிசியில் தான் அடிக்கிறாங்க, சரிங்களா? ஸோ இந்த 05 அப்படிங்கிறது பிசி 50 பாஸு, 54 அப்படிங்கிறதும் பிசியில் பாஸு, 34 அப்படிங்கிற நம்பரும் பிசியில் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போது இங்கே எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோன்னா நமக்கு 39ங்கிறது பிசி, 54ங்கிறது பிசி, இந்த 94 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏசியில் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே நமக்கு 93ங்கிறது நமக்கு இங்கே ஏபி வச்சுக்கலாம், சரிங்களா? ஏபி இங்கே 54. இப்போ இங்கே வர 94 வந்து ஏசி அடித்தாங்கன்னா கரெக்டாக நமக்கு பிசியில் வரதுனால 934 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நம்பர் வந்துச்சுன்னா 49 34 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள், 934 அப்படிங்கிற நம்பர் ஒரு நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக, சரிங்களா, இந்த டேட்லேருந்து 2 மாதம் கேப் விட்டு பாருங்கள். இதுலேருந்து ஒரு மாதம் கேப் விட்டு வந்து பார்த்தோம்னா கரெக்டாக 1 2 3 4 வந்து பார்த்தோன்னா 574, சரிங்களா? அதுலேருந்து திரும்ப இதுலேருந்து 3ஆம் நாள் வந்து பார்த்தோன்னா நமக்கு 948, சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே பாருங்கள், 948க்கு 2 நாள் கேப் விட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த D and C board number மட்டும் பாருங்கள். ஸோ அதே மாதிரி இங்கேயும் 2 நாள் கேப் விட்டு டி அண்டு சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 54, ஸோ அதே மாதிரி இங்கேயும் நமக்கு டி அண்டு சி போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 01 அப்படிங்கிற நம்பர் இருக்குது, சரிங்களா? ஸோ இதுக்கு இந்த நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா 3D make பண்ணோம்னா நமக்கு ஒரு ஒரு நாள் கேப் விட்டு 51. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா பிசியில் 51. ஸோ இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா 51 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எடுத்த நம்பருங்க நமக்கு பிசி வந்திருக்கு, 54ங்கிறது ஏசி வந்திருக்கு, 01 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏபியில் வரணும், சரிங்களா? அப்போது 015 அல்லது 051 அப்படிங்கிற நம்பரு அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? ஸோ அதனால் 051 15 வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 01 வருது பார்த்தீங்களா? ஸோ இதுக்கே நான் இன்னொரு பேட்டர்னையும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கெஸிங்கில் வந்து கரெக்டாக வந்து அமைச்சிருக்கோம். ஸோ இந்த 01 அப்படியே வச்சுக்கோங்க, சரிங்களா? 015ஆகவே நம்ம வந்து எடுத்து ட்ரை பண்ணலாம். 015 அதே மாதிரி 051, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 நாள் கேப் போட்டு பாருங்கள், சரிங்களா? 876 திரும்ப 3 நாள் கேப் போட்டு 993, சரிங்களா? ஸோ இது கிராஸாக நம்ம கிராஸாக பார்த்தோம்னா 1 2 3வது மாதத்தில், சரிங்களா? நமக்கு வந்து 993க்கு 1 2 3வது நாள் இந்த இடத்துல பாருங்கள் கிராஸாக, சரிங்களா? கிராஸாக வந்து பார்க்கணும். ஸோ அதே மாதிரி இங்கேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராஸாக பார்த்துக்குங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கிராஸாக பார்த்தோம்னா நமக்கு இந்த இடத்துல 90 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இதில் ஃபஸ்ட் நமக்கு இங்கே ஃபஸ்ட் நம்பரும் லாஸ்ட் நம்பர் மட்டும் பார்த்துங்க, 87 90, சரிங்களா? ஸோ உங்களுக்கு நம்பர் 90 99 அப்படிங்கிற நம்பர் பாருங்கள். இங்கே கரெக்டாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏபியில் 99ன்னு சொல்லி வந்திருக்கு, சரிங்களா? 99ங்கிற நம்பர் வந்திருக்கு, 87ங்கிற நம்பர் வந்திருக்கு, 90ங்கிற நம்பர் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ இதுக்கு நேராகவே வந்து பாருங்கள் கரெக்டாக 369ன்னு எடுத்துக்கோங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு 99ஓட ஏசி 39 ரெண்டு நம்பரும் சேர்ந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 993 அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 567 இருக்குது. ஸோ இதில் பிசி எடுத்து இந்த ரெண்டு நம்பர் சேர்த்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 876 அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல நமக்கு ஏபி எடுக்கணும். ஸோ இப்போ 02ன்னு இருக்குது. இப்போ இந்த ரெண்டு நம்பர் சேர்த்து நமக்கு 902 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பேட்டர்ன் பாருங்கள், 902 அப்படிங்கிற நம்பரும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணிங்க. நெக்ஸ்ட் பேட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதுலேருந்து கரெக்டாக 2 4 6 8வது நாள், சரிங்களா? ஸோ இதுலேருந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8வது நாள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 2 4 6 8வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 276 ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து 1 2 3 நாள் 27. ஸோ மேலே ஒரு நாள் கேப் விட்டு பிசி நம்பர் 67, ரெண்டும் சேர்த்து 276 அடிச்சிட்டாங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி 1 2 2 நாள் கேப் விட்டு இந்த இடத்துல 51, ஒரு நாள் கேப் விட்டு பிசி 10. ஸோ இந்த ரெண்டு நம்பரும் சேர்த்து நமக்கு 150 அடிச்சிட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு 1 2 3 நாள் 75, ஒரு நாள் கேப் விட்டு 53, சரிங்களா? ஸோ 753 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இதில் 2 நாள் கேப் விட்டு பாருங்கள், 5, திரும்ப 2 நாள் கேப் விட்டு 5, திரும்ப 2 நாள் கேப் விட்டு 5, திரும்ப 2 நாள் கேப் விட்டு நமக்கு 5 5 அப்படிங்கிற நம்பர் 2 நாள் கேப் விட்டு வருது. ஸோ அதனால் இந்த 753 அப்படிங்கிற நம்பரு கம்பல்சரி ஒரு நம்பர் வந்து எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நான் இப்போ லாஸ்ட்டாக சொல்லக்கூடிய இந்த ஒரு பேட்டர்ன் தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தோணுது. ஸோ அந்த பேட்டர்னை கரெக்டாக பார்த்துக்குங்க. இந்த பேட்டர்ன் கம்பல்சரி எல்லாருமே வந்து எடுத்து ட்ரை பண்ணுங்கள். மற்ற நம்பர்ஸை எடுத்து ட்ரை பண்ணுறீங்களோ இல்லையோ, இதான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, சரிங்களா? இப்போது இந்த இடத்துல நமக்கு இந்த இடத்துல என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்கள், 9 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இந்த 9க்கு இங்கே நமக்கு ரிசல்ட் வரலன்னு வச்சுக்கோங்க. அப்போ இங்கேருந்து இந்த ரிசல்ட்லேருந்து நமக்கு இங்கே நமக்கு இந்த 9 வச்சா நம்ம ரிசல்ட் எடுக்க போகிறோம். ஸோ இங்கே என்ன நம்பர் இருக்கோ அத்தனை நாள் வந்து பார்த்தோன்னா போன மாதத்தில் தள்ளி வந்துக்கிறோம், சரிங்களா? 1 2 3 4 5 6 7 8 9ஆம் நாள் வந்து பார்த்தோன்னா நமக்கு 77 இருக்குது. 77 பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் பாஸு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 3 அப்படின்னு இருக்குது. 3னா அதுக்கு அடுத்த நாள் ரிசல்ட்னா நம்ம இங்கேருந்து தான் போகணும், சரிங்களா? அப்படிங்கிறப்ப 1 2 3ஆவது நாள், சரிங்களா? 1 2 3ஆவது நாள் இங்கே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து எடுத்திருந்தோம், சரிங்களா? ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3ஆவது நாளுக்கு இந்த இடத்துல 24 அப்படிங்கிற நம்பர் இந்த இடத்துல நமக்கு பாஸ் ஆகிட்டு, சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இடத்துல 8 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. ஸோ இங்கேருந்து பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7 8ஆம் நாளுக்கு 1, இந்த இடத்துல ஏபி 65 இங்கேனா வரணும். அப்படின்னா இங்கேருந்து என்னன்னா நமக்கு இந்த இடத்துல 71, ஏபியில் 65 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா 653. ஸோ ஏபி 71 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 715 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு இதில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது பார்த்தீங்கன்னா 715 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு ஆல்போலில் 5 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்சஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதிகபட்சம் எனக்கு இங்கே நம்ம என்ன நம்பர் இந்த 715 அப்படிங்கிற நம்பர் தான் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. மற்ற நம்பர்ஸு உங்களுக்கு விருப்பம் தான் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது வரதுக்கான சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.